வரமத்துலாஹி மதீனாவில் உள்ள ஜன்னத்துல் பக்கி அடக்கஸ்தலம் உருவா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள் அன்னை ஆயிஷா நாயகி ரதி அல்லாஹு அன்ஹா தம்முடைய மரண தருவாயில் அப்துல்லாஹி ஜுபைர் ரதி அல்லாஹு அனுகு அவர்களிடம் என்னை ரபிசல்லாஹு அலைவசல்லம் அவர்கள் அபுபக்கர் ரதி அல்லாஹூ அனுஹூ அவர்கள் உமர் அலி அல்லாஹூ ஆகியோருடன் அடக்கம் செய்யப்பட்ட இடத்தில் அடக்கம் செய்ய வேண்டாம் அவர்கள் அடக்கம் செய்யப்பட்ட இடத்தில் அடக்கம் செய்யப்பட வேண்டாம் மாறாக என்னை நபிசல்லாஹு அலைவசல்லம் அவர்களுடைய மற்ற மனைவியருடன் அவர்களின் அடக்கஸ்தலங்கள் அமைந்துள்ள பக்கி என்னும் இடத்தில் அடக்கம் செய்துவிடுங்கள் இந்த செய்தி சஹிகுல் புகாரியிலே ஒன்று மூன்று ஒன்பது ஒன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது ஜன்னத்துல் பக்கி அடக்கஸ்தலம் நபிசல்லாஹு அலைவசல்லம் அவர்களின் காலத்தில் இருந்து புனிதமான அடக்கஸ்தலமாக கருதப்பட்டு வந்தது பல நபி தோழர்கள் இஸ்லாமிய பேரறிஞர்கள் மற்றும் அல்லாஹுடைய தூதருடைய குடும்ப உறுப்பினர்கள் இங்கு அடக்கம் செய்யப்பட்டுள்ளனர் ஜன்னத்துல் பக்கி என்ற அடக்கஸ்தலம் இஸ்லாமிய வரலாற்றில் ஒரு முக்கிய இடத்தை பிடித்துள்ளது இந்த அடக்கஸ்தலத்தில் நபி தோழர்கள் அடக்கம் செய்யப்பட்டுள்ளார்கள் என்பதோடு மாத்திரமல்லாமல் இன்னும் சில மேன்மைக்குரியவர்கள் அடக்கம் செய்யப்பட்டுள்ளார்கள் நபிசல்லாஹ் அலை வசல்லம் அவர்களுடைய புதல்வி அன்னை ஃபாத்திமா நாயகி ரதி அல்லாஹூ அன்ஹா அவர்கள் அன்னை ஆயிஷா நாயகி ரதி அன்ஹா அவர்கள் ஹலீஃபா உஸ்மான் அலி அல்லாஹூ அன்ஹு போன்றவர்களும் இங்கு அடக்கம் செய்யப்பட்டுள்ளார்கள் நபி சல்லா அலையு அவர்கள் இந்த அடக்கஸ்தலத்திற்கு வந்து பார்வையிட்டு இங்கு அடக்கம் செய்யப்பட்டவர்களுக்காக வேண்டி பிரார்த்தனை செய்ததாக சில நபிமொழி தொகுப்புகள் தெளிவுபடுத்துகின்றன இதன் காரணமாக இந்த அடக்கஸ்தலம் ஒரு உயர்வானதாக கருதப்படுகிறது மதீனா நகரத்தில் அல் மஸ்ஜிது நபவி என்ற பள்ளிவாசலுக்கு அருகிலே இந்த அடக்கஸ்தலம் அமைய பெற்றிருக்கிறது ரவிசல்ல அல்லாஹுலேய செல்லமுடைய பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட தோழர்கள் இந்த ஜன்னத்துள் வகையில் அடக்கம் செய்யப்பட்டுள்ளார்கள் என்ற ஒரு புள்ளி இருக்கிறது அல்லாஹுடைய தூதர் சல்ல அல்லாஹுலேவ செல்லமுடைய நெருக்கத்தை பெற்றவர்கள் முகமது சல்லாஹ் அலிவல்லாம் உடைய நெருங்கிய உறவினர்களும் இந்த ஜன்னத்துல் பக்கி என்ற அடக்கஸ்தரத்தில் அடக்கம் செய்யப்பட்டுள்ளார்கள் சல்லல்லாஹ் அலைவசல்லாம் அவர்கள் மதீனாவுக்கு சென்ற சிறிது நேரத்திலேயே மரணமடைந்த அன்சாரி நபித்தோழர் அசாதுவின் ஜராஹ் ரதியல்லாஹு அன்ஹூ அவர்கள் ஜன்னத்துல் பக்கியில் அடக்கம் செய்யப்பட்டவர்களில் முதல் நபராவார்கள் இங்கு அடக்கம் செய்யப்பட்ட முதல் நபித்தோழர்களில் மக்காவை துறந்து வந்த உஸ்மான் பின் மாசூன் அவர்களும் ஆவார்கள் நபி சொல்லாஹ் அவர்கள் பது என்ற தற்காப்பு யுத்தத்தில் இருந்து திரும்பி வந்ததற்கு பிறகு பிறகுதான் இவர்கள் ஒஃபாத்தானார்கள் இறந்தார்கள் எனவே இவர்களும் அங்கு அடக்கம் செய்யப்பட்டுள்ளார்கள் என்கின்ற செய்தியையும் வரலாறுகள் தெளிவுபடுத்தி காட்டுகின்றன எல்லாம் வல்லாம் அல்லாஹத்தாலா இங்கு நல்லடக்கம் செய்யப்பட்டுக்கூடிய நபித்தோழர்கள் நபீருடைய குடும்பத்தினர்கள் மேற்பட்ட நல்லடியார்கள் அவர்களை எப்படி அல்லாஹாக பொருந்தி கொண்டாலோ அதுபோன்று நம்மையும் கொண்டு நம்முடைய மன்னரை வாழ்க்கையையும் அவனால் கொள்ளப்பட்ட மன்னரை வாழ்க்கையாக அல்லாஹ் ஆக்கி வைத்தல் உரிவானாக அஸ்லாம் வலைக்கம் வரமத்துள்ளா வரகாத்து